ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து Mahanadi சீரியல் ப்ரொமோ வருமா வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்பவே அவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரொமோ போட்டு நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் கூட அதை பார்த்து சந்தோஷப்பட முடியல. என்ன ப்ரொமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து தாத்தா கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி வெண்ணிலாவை வந்து இங்கே கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து நான் காவேரியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, அது எனக்கே ரொம்ப நல்லா புரியுது. அதனால் நாளைக்கு எங்கள் வெட்டிங் டே காவேரிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ண நான் கொடைக்கானல் கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரை எம்டி ஆக்கி சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சர்ப்ரைஸ்க்கும் வந்து ஏற்பாடு பண்ணுறாரு. காவேரி வந்து உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு, என்னையோட நம்மளோட கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சுல்ல அப்படின்னு சொன்னவொடனே இவர் நம்மளை வந்து வீட்டை விட்டு வெளியில தான் போக சொல்ல போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு காவேரி வந்து அழுதுகிட்டே ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணுறாங்க. என்னை வந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கிளம்புன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விஜய் வந்து காவேரிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக ஆஃபீஸில் எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்ருக்காரு. எல்லாருமே வந்து கரெக்டாக பண்ணி வச்சுடுங்க, இந்த தடவை எதுவும் சொதப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை காவேரி என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அடுத்த ஷாக்கிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யமுனா வந்து நிவினோட டைரியை பார்த்துறாங்க. அதில் வந்து காவேரி என் கூட வரப்போகிற நாள் சொல்லிட்டு நிவின் வந்து அவங்களோட மேரேஜ் டேட் எழுதி வச்சிருக்காரு. இது என்னன்னு கேட்டு யமுனா பிரச்சனை பண்ணவும் வேறு வழி இல்லாமல் நிவின் வந்து காவேரியும் விஜயும் பண்ணியிருக்கிறது கான்ட்ராக்ட் மேரேஜ், ஒரு வருஷத்தோட அந்த மேரேஜ் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும் யமுனா ஷாக் ஆகி வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த வந்து எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி காவேரி அக்கா பண்ணியிருக்கிறத வந்து கான்ட்ராக்ட் மேரேஜ், ரெண்டு பேரும் நம்மளை இவ்வளோ நாளாக நல்லா வாழற மாதிரி நடிச்சிருக்காங்க, வாழ்க்கை என்ன ஆகுமோங்கிற பயத்துலேயும் பதட்டத்துலேயும் தான் நான் ஓடி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே ஃபேமிலி மொத்தமாக வந்து அதிர்ச்சியில் உறைஞ்சி போய் நிற்கிறாங்க. இப்போ எப்படியுமே வந்து விஜய் கிட்ட பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட எல்லாருமே போயிட்டு விஜயை வந்து சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்குற அளவு சண்டை போடுவாங்க. விஜய் வந்து எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு. நான் ஆரம்பத்தில் வந்து இந்த மாதிரி தான் கல்யாணம் பண்ணேன், ஆனாலுமே நாங்கள் போக போக நல்லா வாழ ஆரம்பிச்சிட்டோம் அத்தை, நாங்கள் இப்போ நல்லா சேர்ந்து வாழ்ந்துட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி எதுவுமே இனிமேல் நடக்காது, நான் காவேரியை நல்லா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவங்கள எப்படியுமே விஜய் வந்து கன்வின்ஸ் பண்ணிடுவார். ஆனால் விஜய் போக சொன்னதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு காவேரி வந்து வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். காவேரி அந்த மாதிரி வீட்டை விட்டு போயிடுவாங்க. திருப்பியும் வந்து விஜய் காவேரியை தேடி அலைய போகிறாரு. அடுத்தடுத்து பல திருப்பங்கள் நம்ம Mahanathiயில் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.